உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த காணொளி வாயிலாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த புதிய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்கின்றேன். எல்லா மனிதனுக்கும் உண்டான தேடுதல் மீன ராசிக்காரர்களுக்கும் உண்டு. என்ன? கிரகப்பயிற்சி, புதிய வருடம். இப்போ இது ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரப்போகுது? ஏதாவது போன வருடம் பட்ட கஷ்டம் இந்த வருடம் நமக்கு மாறுமா? குலசாமி நம்ம வீட்டுக்கு வருமா? நம்ம தொழிலில் நல்ல லாபம் கிடைக்குமா? நம்ம குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குமா? கணவன் நம்ம பேச்சை கேட்பாரா? அல்லது நம்ம மனைவி நமக்கு தகுந்தாற் போல அந்யோன்யமாக இருப்பாங்களா? அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு தேடுதல் உண்டு இல்லையா? அந்த தேடுதல் இந்த வருடம் மீன ராசிக்கு அப்படி இருக்க போகுது. தடைகளை தாண்டிய வெற்றி. பல தடைகளை நீங்கள் சந்திச்சாச்சு, தடைகளை தாண்டிய வெற்றி காத்திருக்கு. இன்னொன்று, உங்களுடைய மூற்றோர், அம்மா அப்பா, இந்த மாதிரி உங்களுக்கு மேலோர், அவங்களுடைய உடல்நிலை கவனம். ஏன்னா அது நல்லதில்லை. ஏன்னா நாலில் குரு. இப்போ ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பல விதத்திலையும் மீன ராசிக்காராளுக்கு திடீர் திருப்பங்கள், தடைகளை தாண்டிய வெற்றி, நாம் நினைத்த தொழிலை நினைத்தது போல வழி நடத்துவது, அதில் நல்ல லாபம் கிடைப்பது, இதெல்லாம் மே மாதத்துக்கு அப்புறம் கிடைக்கும். இப்போ இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தடைகள் நிறைய தாண்டி வெற்றி உங்களுக்கு. அப்போது நம்ம வீட்டுக்குள்ளேயே முட்டுக்கட்டை இருக்கும் இல்லையா, கூட இருந்தே குழி பறிப்பானுகள் இல்லையா, இவனுகளையெல்லாம் நிறம் காணுகின்ற நேரம். அதான் தடைகளை தாண்டிய வெற்றின்னு சொன்னேன். மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரி யாருன்னு இந்த ஆண்டு தெளிவாக தெரியும். கூட இருந்தே குழி பறிக்கிறவன் யாருன்னு தெரிஞ்சு போயிடும். எதிரி யாருன்னு தெரிஞ்சாலே இலக்கு ஈஸியாக வெற்றி அடையலாம் இல்லையா? அதனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு தடைகளை தாண்டிய வெற்றி.
எல்லா தடைகளும் எதனால நமக்கு தடை வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அதை தெரியப்படுத்திடுவார் சனி பகவான். ஏன்னா ஜென்மத்துக்குள்ள சனி முப்பது வயது வரைக்கும் தான் சனி பகவானுடைய ஆட்டம். முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற உங்களுக்கு சனி பகவானுடைய ஆட்டம் இருக்காது. எப்பவுமே ஏழரை சனியிலேருந்து கண்ட சனியிலேருந்து இப்போ நீங்கள் இருக்கிற ஜென்ம சனி வரைக்கும் அஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் தான் கணக்கு. அதுக்கு மேலே மாறிடும். அப்போ தடைகளை தாண்டிய வெற்றி. ஆனால் குடும்பத்துக்குள்ள தடைகளை ஏற்படுத்துவார். தாய் தந்தையருக்கு வியாதியை ஏற்படுத்துவார். நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ முட்டுக்கட்டை எங்கேயோ கிடையாது, தடைகள் எங்கேயோ கிடையாது. நாம் நினைப்போம் தொழிலில் யாரோ நம்மளை தடுக்கிறாங்களே அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, வீட்டுக்குள்ளேயே தடையாயிரும். இந்த தடைகளை தாண்டிய வெற்றி இருக்கிறதுனால இந்த ஆண்டு நல்ல லாபம் இருக்குது. மனதில் சந்தோஷம் கிடைக்க போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க, அதிலெல்லாம் மாற்றம் கிடையாது. நல்ல சீரான வருமானம் உண்டு, அதில் குறையில்லை. சரி, எங்கே குறை இருக்குது, என்னதான் நமக்கு பிரச்சனை, நம்ம வளர்ச்சிக்கு எது தடை தெரிஞ்சு போயிடும். அப்போ தெரிஞ்சிட்டாலே தடையை அழகாக நீக்கிடுவீங்க. அப்போ இந்த வருடம் நல்ல லாபம் தானே. முக்கியமான லாபத்தை நம்ம சொல்லலாம். தடை விலகும், திருமண காரியம் நடக்கும். தொழிலில் முட்டுக்கட்டையாக இருந்தவர் விலகி போயிடுவார். பணம் எங்கேயோ தங்கி இருந்த பணம் வரும். நாம் கொடுத்த பணம் வராதுன்னு நினைப்போம் இல்லையா, அது வந்துடும். அப்புறம் என்ன, இந்த ஆண்டு நல்லா தானே இருக்கு. வேத பஞ்சாங்கத்தின் கூற்றுப்படி தடைகளை தாண்டிய வெற்றி அப்படின்னு திரும்பவும் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். மீனராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ள மட்டும் சலசலப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படின்னா இப்போ நமக்கு கல்யாண வயசில் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது மீன ராசியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணும், மீன ராசி தாய் தகப்பனாக இருக்கீங்க அப்படின்னா எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் அந்த குழந்தைங்க உங்ககிட்ட வம்பிழுக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், தட்டி கொடுத்து போயிடணும். குடும்பத்துக்குள்ளே விட்டு கொடுத்து தட்டி கொடுத்து மீனராசிக்காராக போனால் வெற்றி தான். மற்றபடி தொழிலில் கடின உழைப்பு இருக்கும், ஆனால் லாபம் இருக்குது. வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும், நல்ல லாபம் இருக்குது. வெளிநாட்டு ஒப்பந்தம், ஃபேக்ட்ரி, இது போல் ஹை தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல அதீத லாபம் இருக்கும். ஆனால் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அங்கே தடைகளை தாண்டிய வெற்றி தான்.
அப்போ தடை போடுறதுக்கு ஆள் இருக்குன்னு அர்த்தம். ஒரு லாபம் வருது இன்றைக்கி கிடைக்கணும், இன்றைக்கி ஒரு பத்து லட்ச ரூபா லாபம் வருது அப்படின்னா இன்றைக்கி கொடுக்க வேணாம் நாளைக்கு கொடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பான். அதுதான் தடைகளை தானே. அப்போ அது யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நாம் பொறுமையாக நிதானமாக இருந்தாலே கண்டுபிடிச்சிடலாம். குடும்பத்துக்குள்ளேயா இருந்தால் விட்டு கொடுத்து போயிடணும். பெருசாக வந்து சரிக்கு சமமாக நின்று சண்டை போடக்கூடாது. அதுக்கான தருணம் இது வரல. ஏன்னா நம்ம முன்னாடி ஒரு சுவரோ ஒரு கோடோ ஒரு கம்போ ஒரு குச்சியோ ஒரு தடை இருக்கிறது, அதை எடுத்தெறியணும். அப்போ அதை எடுத்தெறிஞ்சிட்டிங்கன்னா தாண்டிய வெற்றி, வெற்றி நிச்சயமாக உண்டு. சீரான வருமானம் உண்டு, தொழில் உண்டு, சந்தோஷம் உண்டு, தடை காரியங்கள் உடைஞ்சு திருமண காரியங்கள் உண்டு, குழந்தை பாக்கியங்கள், இதற்கெல்லாம் ஒரு தடையும் இல்லை. நம்ம வளர்ச்சி ஒன்று பண்ணுறோம்னாலே கூட இருக்கிறவன் பொறாமைப்படுவான் இல்லையா, இவனுக்கு மட்டும் எப்பட்றா இதெல்லாம் கிடைக்குது, இவங்களுக்கு மட்டும் அப்படின்பாங்களா. இது எங்கே இருக்கும்? வீட்டுக்குள்ளே, உறவுகளுக்குள்ளே இருக்கும். இங்கே மட்டும் மீனராசிக்காரா கவனமாக இருந்தீங்கன்னா இந்த ஆண்டும் அற்புதமான ஆண்டாக மாறுகிறது. மே மாதத்துக்கு அப்புறம் சொல்லவே வேண்டாம். ஏன்னா திடீர் சந்திப்பு உங்களுக்கு நிகழப்போகுது. அந்த சந்திப்பில் ஒதீத ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு நல்ல லாபம் கிடைக்க போகுது. அப்படி இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் உங்களுக்கு லாபம் உண்டு, சந்தோஷம் உண்டு, மன மகிழ்ச்சி உண்டு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல ஆண்டு தான். தடைகள் கூடயே இருக்கும், அது மட்டும் கவனமாக இருந்துக்குங்க. அது இல்லாமல் முதுகு தண்டுவடம், இடுப்பு பகுதி, ஆசன வாய் பகுதி இங்கெல்லாம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஃபைல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிரக அமைப்புகள் அப்படி இருக்கிறதே. இதையெல்லாம் தாண்டி உங்களுடைய சொந்த ஜாதகத்துக்குள்ள சுவர்கள் வலுவாக இருந்தால் பெரிய லாபம். இதுவே சுவர்கள் எல்லாம் அசுபர்களோடு சேர்ந்து கெட்டு போயிருந்து கெட்ட தசை நடந்தால் அங்கே தான் குடும்பத்துக்குள்ள சண்டை, சச்சரவுகள், கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதெல்லாம் வரும். இது உங்கள் சொந்த ஜாதகத்தை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஜோதிடரை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது பொதுவான பலன். பொது பலனை பொறுத்த வரைக்கும் தடைகளை தாண்டிய வெற்றி மீனராசிக்குன்னு இந்த நேரத்தில் சொல்லி இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.